Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்முடைய காவிரி விவசாயிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் PR Pandian இணைந்திருக்கிறார். சார், கடந்த மாத இறுதியில், கடந்த மாதம் 23ஆம் தேதி துணை முதலமைச்சர் சொன்னார், 10 நாளில் அனைத்து நெல்லும் கொள்முதல் செய்யப்படும் சொன்னார். ஆனால் இன்று வரை பல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 10 நாளைக்கு மேலே இன்னும் விவசாயிகள் நெல்லோடு காத்திருக்கிறாங்க. இந்த குளறுபடிகளுக்கு என்ன காரணம்? சில இடங்களில் கமிஷனுக்காகவே திட்டமிட்டு விவசாயிகள் காக்க வைக்கப்படுகிறார்களா என்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.
வணக்கம். நெல் குறுவை கொள்முதல் கிட்டத்தட்ட 70% மேல முடிந்துவிட்டது. இன்னும் ஒரு 30-லிருந்து 30% அளவிற்கு கொள்முதல் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு அடிப்படையாக பல்வேறு பிரச்சனைகள், குளறுபடிகள் தொடர்கிறது. இன்னும் அன்றாடம் அரவாலைகளுக்கு எடுத்துச் செல்வதிலே மிகப்பெரிய குளறுபடி இருக்கிறது. ஏற்கனவே விவசாயிகள் தரமான நெல்லை அறுவடை செய்து கொண்டு வந்து கொள்முதல் நிலைய வாயில்களிலே கொட்டி வைத்து முளைத்து அது பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. பல கட்ட பிரச்சனைகள் அடிப்படையில் கொள்முதல் செய்த நெல் இன்னும் அறவாலைகளுக்கு எடுத்துச் செல்வதில் பல்வேறு முரண்பாடு இருக்கிறது. கிறிஸ்டி என்கிற நிறுவனம் தமிழ்நாடு முழுமையிலும் நெல்லை இயக்கம் செய்வதற்கு, லாரி இயக்கம் செய்வதற்கான ஒப்பந்தத்தை பெற்றிருக்கிறது. ஏற்கனவே மாவட்டங்கள் தோறும் நேரடியாக மாவட்ட நிர்வாகங்கள் மூலமாக டெண்டர் விடப்பட்டு லாரி உரிமையாளர்கள் ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள். மாவட்ட ஆட்சியர், அங்கே இருக்கிற முதுநிலை மண்டல மேலாளர் நேரடி பார்வையில் இந்த லாரி இயக்கம் இருக்கும். இப்பொழுது தமிழக அரசினுடைய நடவடிக்கையால் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் ஒரே நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டு அவர்கள் நேரடியாக மாநில நிர்வாக இயக்குனர் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அதனால் இங்கே இருக்கிற மாவட்ட அதிகாரிகள் லாரிகளை இயக்கம் செய்வதற்கு எந்த நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. லாரி உரிமையாளர்கள் அவர்களிடத்திலே கட்டுப்படுவதில்லை. இப்படி பல்வேறு நிர்வாக சீர்கேடுகள் இருக்கிறது. இதற்கு இடையிலேயே இந்த லாரி வாடகை நிர்ணயம் பண்ணுவதில் மிகப்பெரிய குளறுபடி, ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இப்படி படிப்படியாக வருகிற தகவல்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை முடக்குவதற்கான நடவடிக்கையில் தமிழக அரசே ஈடுபடுகிறதோ என்று அங்கே தோன்றுகிறது. இது ஏதோ டெல்டாவில் மட்டுமல்ல, இன்னைக்கு மதுரை போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இந்த கொள்முதலில் மிகப்பெரிய தடை ஏற்பட்டிருக்கிறது, பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அங்கே கொட்டி வைக்கப்பட்டு நீண்ட நாட்களாக காத்து கிடக்கிற நெல் மணிகளும் தொலைக்காட்சிகளில் வந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளும் எங்களிடத்தில் தொலைபேசி மூலமாக கொள்முதலிலே பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறதை சொல்லியிருக்கிறார்கள். மதுரை மாவட்டத்தில் கூட தனியாருக்கு கொள்முதலுக்கு அனுமதி கொடுத்திருப்பதாக வருகிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். கொள்முதல் செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு தான் இருக்கிறது. விவசாயிகள் உற்பத்தியை செய்து விட்டார்கள், தரமான நெல்லை உற்பத்தி செய்து விட்டார்கள். ஆகவே அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்வது தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதை விட மேலானது என்னவென்றால், ஒரு 10% அளவிற்கு சுமார் ஒரு 1 லட்சம் ஏக்கரில் நெல் அறுவடை செய்ய முடியாத அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை டிராக்டர் விட்டு உழவு செய்கிறார்கள் விவசாயிகள், கதறுகிறார்கள். அடுத்து இப்பொழுது தாளடி நடவும் துவங்க இருக்கிறது, சம்பாவும் தீவிரமடைந்திருக்கிறது, உரத்தட்டுப்பாடு மேலோங்கி இருக்கிறது. கூட்டுறவு கடன் கொடுப்பதிலே மிகப்பெரிய பின்னடைவு இருக்கிறது. தமிழ்நாடு கூட்டுறவு நிறுவனத்தினுடைய பதிவாளர் அவர் செயல்படுகிறாரா இல்லையா என்பது கூட புரியாத புதிராக இருக்கிறது.
திரு
இதுவரையிலும் கூட்டுறவுத்துறை
பாண்டியன், நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களுக்கு சென்ற துணை முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, எல்லாம் எந்த இடத்துலையும் தேக்கமே இல்லை, விவசாயிகள் யாருமே குறை சொல்லலை அப்படிங்கிறாரு. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கையுமே வெளியிட்டாரு. அதில் ஒரு நாளைக்கு 30,000 டன் வரை நாங்கள் வந்து கொள்முதல் செஞ்சிட்டு இருக்கோம், தேவையற்ற குறைகளை சொல்லாம ஆக்கப்பூர்வமான ஆலோசனையை சொல்லுங்கன்னு அவர் சொல்றாரு.
முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மக்களுக்கான செயல்பாடுகளை கைவிட்டு விட்டார்கள். அவர்கள் ஓராண்டு காலமாக கூட்டணி என்கிற அதை ஒரே பார்வையோடு, அரசியல் அணி சேர்க்கை என்கிற ஒரு பார்வையோடு மட்டும்தான் அவர்களுடைய ஆட்சியும் கட்சியும் செயல்பாட்டில் இருக்கிறதே தவிர மக்களை கைவிட்டு விட்டார்கள். எனவேதான் இந்த முரண்பாடுகளுக்கு காரணம். இந்த பிரச்சனைகள் எழுந்திருப்பது பகிரங்கமாக மக்கள் அனுபவிப்பதுதான் தொலைக்காட்சிகள் சொல்கிறார்கள், நாங்கள் சொல்லுகிறோம், அரசியல் கட்சிகள் சொல்கிறார்கள், எதிர்கட்சி தலைவர் சொல்கிறார். ஆனால் இது குறித்து உண்மை நிலையை அறிந்து ஆய்வு செய்ய வேண்டிய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தொடர்ந்து உண்மைக்கு புறம்பாக பத்திரிகையாளர் சொல்வதையே தனது கடமையாக கொண்டிருக்கிறார். இது அவர்கள் தேர்தல் நேரத்தில் தான் இதை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாக போகிறார்கள். எனவே முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய கருத்துக்கள் விவசாயிகளுக்கு விரோதமானதாக இருக்கிறது. விவசாயிகளுக்கான பிரச்சனைகளே அவர்கள் காதில் வாங்கி இருக்கிற பிரச்சனையை தீர்வு காணுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கூட அவர்கள் கருத்திலே கொள்ளவில்லை. அதிகாரிகள் தன் விருப்பத்திற்கு செயல்படுகிறார்கள். எனவே இது குறித்தான விளக்கங்களை முதலமைச்சர் தான் தெரிவிக்க வேண்டும். விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுமையிலும் கொள்முதலிலும் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள் என்பது மட்டும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.